மேலே போய் பார்க்கலாம். இங்கே தான் நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம். ராஜேஷ் ப்ரோ
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அதெல்லாம் ஃபுல்லாக புளியம்பட்டி. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பவான் சார் 4 ரோடு கூட பாருங்க, கோயிலுக்கு கார் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு ஸ்பெஷல். அதுக்கப்புறம் சிவன் மலை நிறையா இருக்குது. பட் இருந்தாலும் இது லைட்டாக கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு மனசார.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயிலுக்கு போக போகிறேங்க. அது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு 22, 23 பார்த்தேன். அதை நான் போயிட்டு அங்கே கோயிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே சொல்கிறேன். சரி ஓகேங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 6:45 ஆகுது. இப்போ தான் நம்ம கிளம்புறோம். ஆக்சுவலாக சிவனை பார்க்கணுன்னா நம்ம மனசு வச்சா ஒன்றும் பண்ண முடியாது, அவரு மனசு வைக்கணும். அது மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்குங்க. மழையோட மழையாக தான் நம்ம போக போகிறோம். சரி ஓகேங்க, நம்ம அப்படியே மழையோட மழையாக அந்த கோயிலுக்கு போகலாம். மூவிஷா அப்படிங்கிற ஒரு கோயில். இது பார்த்திங்கன்னா புளியம்பட்டியிலேருந்து கொஞ்சம் உள்ளே வரணும். உள்ளே வந்தோம்னா மூவிஷா அப்படிங்கிற ஒரு கோயில், மலை மேலே இருக்குது சிவன். சரி ஓகே, வாங்க போகலாம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
எத்தனாவது? 23, 23 ஆண்டு. பெரிய பெருசுன்னு நினைக்கிறேங்க. இன்னைக்கு என்னமோ பெரிய பிரதோஷமாட்டிருக்குது. மேலே போய் பார்க்கலாம். பாருங்க எப்படி லைட் போட்டிருக்காங்க மேலே கோயில். இதில் தான் போகணும். கீழேருந்தே ரோடு இருக்குதுங்க. ரோட்லேயே மேலே வரைக்கும் வண்டி, எல்லா வண்டியும் போகும்.
எல்லா வண்டியும் போகும், லாரியே ஓடும்.
லாரியே மேலே ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே போய் எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலாம்.
மேலே ஏத்தலாம், பட் பார்க்கிங் தான்
பாருங்க, பையன் நடந்தும் போகலாங்க. இங்கிருந்து படிக்கட்டு. இந்த பைக் பாருங்க, பைக்கெலாம் நின்றுருக்கு.
எங்க இருக்குண்ணா படிக்கட்டு?
இங்கே இங்கிருந்து படிக்கட்டு, அதில் படிக்கட்டு.
படிக்கட்டு படிக்கல மேக்ஸிமம் யாரும் யூஸ் பண்ணுறது
மேக்ஸிமம் படிக்கட்டில் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாம் பைக்கு தான்.
ஏ ரோடு இருக்கும்போது எதுக்கு கஷ்டப்பட்டு ஏறணும்?
ஃபஸ்ட்டு ரோடு நல்லா இருந்துச்சு, லைட்டெல்லாம் உடச்சிட்டு இப்போ நைட்டு தான் நிறையா கூட்டிருக்க மாட்டேங்குது.
இப்போ
ஆனால் அந்த நோட்டீஸில் மதியம் போட்டுருந்துச்சுடா
நைட்டு தான் மேக்ஸிமம் எல்லாம் வராங்க.
10 மணிலேருந்து.
நைட்டு தான் வராங்க.
ஆமாம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு வரோம்னா நைட்டு தான். நான் தனம்பால் கூட கடைசியாக வந்ததுடா. ஆனால் நைட்டில் நான் இங்கே மேலே போய் பார்த்ததே இல்லைடா, ஒரு வாட்டி கூட போனதில்லை.
ம்
ஆனால் இங்கேயே தான் இருக்கிறோம்.
ஆமாண்ணா, அது கரெக்டு தான். எல்லாமே ஏறது இல்லை, ரோட்லயே இறங்கிறாங்க. அதான் இவ்வளவு நல்லா இருக்குது. ஆனா
பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக இப்போ கோயிலுக்கு மேலே வந்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுறதுக்கு அன்னதானம் போடுறதுக்குலாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. நம்ம பையன் ஒரு இது வைக்கிறதுக்கு இத்தனை வாடு வட்டுக்கிறாடி சாமி. இப்படி பெஸ்ட்டு வாடா, எவனுக்கும் தெரியுதா?
கீழே விழுந்துரும்னே.
ஒன்றும் உழுகாத. நான் வைக்கிறதுல ஹெல்மெட்டா எப்படி
இப்படி மாட்டி விட்டு சைடுல போட்டோம்னா நின்னுக்கும்ல.
இதில் ஓடுறா. கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு மேலே.
ஃபுல்லா ஷிஃப்ட் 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 ஷோரூம் மாதிரி இருக்குது.
நம்ம முருகனை ஃபஸ்ட்டு கும்பிடாம சிவன்கிட்ட போனோம்னா அவர் கோச்சுக்குவார். அதனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா சவுண்டில் கம்மியாக இருக்குது. ஃபுல்லாக சரியான சவுண்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ட்ரம்ஸ் அடிச்சிருந்தங்காட்டி சரியான சவுண்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டம் கம்மியாகிட்டே இருக்குது. எல்லாம் கீழே போயிட்டுருக்காங்க. அதனால் நம்ம இப்போது முருகரை கும்பிட்டு அதுக்கப்புறமா சிவன் அவங்க அப்பா கும்பிட்றதுக்கு போய்க்கலாம். அதனால் இப்போ நம்ம முருகரை கும்பிட்டு போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கிறாரு. ஆனால் இங்கே தான் நம்ம சாமி கும்பிட்டுருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் சாமி இருக்கு. என்னடா பார்வதி அம்மனா? அம்மன் நேமெல்லாம் போடல, ஆனால் அம்மன் சாமி இருக்கு. சரி வாங்க போகலாம் சிவன் பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அப்படியே போய் உள்ளே போய் ட்ரம்ஸ் வாசிக்கிறாங்க.
சிறப்பாக பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போது அப்படியே ஷுடவுன் பண்ணிட்டோம், உட்காந்துருக்கோம். அப்புறம் அப்படியே நம்ம போய் அங்கே சாப்பாடு போட்டிருக்காங்க, போய் சாப்பிட்டு அப்புறம் அப்படியே போகிறதாங்க வீட்டுக்கு. இந்த கோயிலோட சிறப்பெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோங்க. சரி, சாப்பாடு அப்படியே வாங்கிட்டு நம்ம அப்படியே போய் சாப்பிட்லாம். லைட்டு தான் கொஞ்சம் போட்டு தள்ளுது. ஃபுட்டு வாங்கியாச்சு. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேசரி, அப்புறம் பொரியல், சாம்பார், அப்புறம் ரசம் இருக்குது. சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய்க்கலாம். ராஜேஷ் ப்ரோ
நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன்.
சாப்பிட்டு வேறு இது ரைட்ரா. சரி ஓகேங்க, சாப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம புஞ்சை புளியம்பட்டியோட வியூ நைட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக சிட்டி இருக்குது, இந்த பக்கம் தான் ஃபுல்லாக சிட்டி இருக்குது. மரம் மறைச்சிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க, அதாங்க சென்டர் சிட்டி. அதான் இதை பார்த்தீங்கன்னா புளியம்பட்டியோட சென்டர் சிட்டி. பார்க்குறக்கே பயங்கரமாக இருக்குங்க சிட்டி புஞ்சை புளியம்பட்டி. இதுதான் ஃபுல் வியூ.
லைட்டு வேறு செமையா இருக்குது.
ஃபுல்லாக பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. அந்த பல்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது இந்த பக்கம் போயிடுச்சுன்னா சூப்பரா இருந்திருக்கும்.
அந்த பக்கம் இழுத்துருக்கணும், செமையாக இருந்திருக்கும்.
செம்மையா இருந்திருக்கும். இந்த பல்பு வேற லெவல்ல
அதுதான் ஃபுல்லாக இந்த கோயில் ஃபுல்லாக இந்த இவ்வளோதான் கோயில், சிவன் கோயில். சிவன், அப்புறம் முருகர், அப்புறம் அந்த பக்கம் இருக்கிற ஒரு அம்மன் சாமி. மொத்தம் 3 சாமி தாங்க இருக்கும். பிள்ளையார் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கார். நீங்களும் இந்த கோயிலுக்கு வரணும்னா மூவிசா கோயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அது மலைக்கு மேலே இருக்க சிவன், புஞ்சை புளியம்பட்டி. இது வந்து 23வது ஆண்டு பிரதோஷ திருவிழாவாமா. 23 ஆண்டா செஞ்சுட்டு இருக்காங்களாம். ஆனால் எனக்கு இன்னைக்கு தான் தெரியும், ஏனே தெரிலங்க.
அது நம்ம பிறந்து 23 வருஷம் ஆகி.
வாட்ஸ்அப் நம்ம பிறந்து 23 வருஷம் ஆச்சு. ரைட், ஓகேடா.
ஏன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்குமா என்னன்னு தெரில. நம்ம பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நோட்டீஸ் வந்துருந்துச்சு, 23ஆம் ஆண்டு பிரதோஷம் அப்படின்னு மூவிஸான்னு வந்துருந்துச்சு. நேற்று ஈவினிங் தான் வந்துச்சு. அப்போ தான் பார்க்கும்போது அந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த லைட்டை பார்த்தா சரி சொன்னா ராஜேஷ் சொன்னானா அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. சவுண்டு தான் கேட்குமா என்னன்னு தெரில. நானும் சத்தமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்படி இருக்கா? அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு.
பயங்கரமான வியூ.
சரி ஓகேங்க, வாங்க அப்படியே நம்ம வியூவில் காட்டுறேன் உங்களுக்கு. அது அங்கே பாருங்க, அதெல்லாம் ஃபுல்லாக புளியம்பட்டி. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பவான் சார், பவான் சார் 4 ரோடு, அது ஃபுல்லாக. அப்புறம் அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் டேம் அங்கே இருக்குண்டா, ஒன்றும் அந்த பக்கம் இருக்கு.
டேமு கண்டுபிடிங்க பார்க்கலாம், டேம் கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அது வந்து இது நினைக்கிறேன் சிட்டி. எங்கடா சத்தி காணோம்? இப்போ சத்தியமங்கலம் அங்கே இருக்கா? அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டெப்பு இருக்குது, ஸ்டெப்லேயும் போய்க்கலாம் இறங்கிக்கலாம். இதே மாதிரி இருக்காது. கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் இது நல்லா தான் இருக்கும். இது ரொம்ப குத்தாக இருக்குது, நெட்டு குத்தலாம்.
வரும்போது ஸ்டெப்.
இந்த பக்கம் இருந்து வியூ இப்படி தான் இருக்கும். செம்மையாக இருக்கு கோயில். இன்னைக்கு தான்டா இவ்வளோ லைட்டிங்கு,
ம்
எவ்வளோ லைட்டு போட்டிருக்காங்க பாரு.
இவ்வளோ லைட்.
ஆனால் கூட்டம்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு பெருசாக பண்ணுறாங்க அப்படின்னா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கணும். ஆனால் கூட்டம் கம்மி தாங்க.
ம் அதிகமாக யாருக்கும் தெரியலையாட்டுக்கு.
ஆனால் ஃபுட்டெல்லாம் நல்லா போட்டாங்க, எல்லா ஃபுட்டும் நல்லா இருந்துச்சு.
ஒரு இறங்கி போயிட்டு இருக்குது வண்டி.
பார்த்தீங்கன்னா சத்தி வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க கீழே.
சரி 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 இறங்கி போயிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் இப்படி திரும்பி திரும்பி இப்படி இறங்குங்க, இறங்கி அப்படியே அந்த ஊரை தாண்டி போகும்.
அங்கே போயிட்டு அங்கே ஒரு அங்கே போயிட்டு இருக்காரு ஒருத்தர்.
வண்டி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அந்த கம்பெனி ஸ்ட்ரீட் லைட்னு நினைக்கிறேன். அதான்டா எனக்கு தெரிஞ்சு டேமுன்னு நினைக்கிறேன்டா.
எது
அங்கே தெரியுது பாரு
அந்த 3 லைட்டு.
3 லைட்டு, அதான் டேம் கைஸ்.
எஸ் எஸ்.
அங்கே தான் டேம் இருக்கு.
டேம் எந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது?
அந்த டேம் 3 லைட் எரியுது பாருங்க, அந்த டேம்
இந்த பக்கம் பார்த்த மாதிரியா? அந்த பக்கம் பார்த்த மாதிரி டேம் இருக்குது.
அப்படி பார்த்த மாதிரி
ரைட் சைடு பார்த்த மாதிரியா? அதாவது டேம் இருக்கு அப்போ.
அதான் டேம். ஏன்னா அங்கே லைட்டோட இது இது தெரியுது பாரு, தெரியுதா?
ம்
தண்ணிக்குள்ள அது தெரியுது அப்படியே. அது வந்து இது அந்த சத்தி அங்கே தெரியுது, அதுதான் சத்தி, இது கிடையாது.
ம்
இது வந்து பனைம்பள்ளி, இது பனைம்பள்ளி அங்கே இருக்கு சத்தி. செம்மையா இருக்குங்க.
மேட்டூர் டேம் கண்டுபிடி.
சொல்லு ஏடா, இது மலையே சின்னதுதான்டா. ஓதி மலையிலேருந்து பார்த்தா கூட செம்மையா இருக்கும்.
சரி, ஓதிமலையிலேருந்து பார்த்தா நீ மேட்டூர் டேம் கண்டுபிடிச்சிருவியா?
இல்ல தெரியாது. ஐயோ சாமி,
இது என்ன லைட்? இது லைன் ஆகுது,
அது ஸ்ட்ரீட் லைட் இருக்கு. இல்ல இல்ல கம்பெனி லைட்டு.
செமையாக்குது. நடந்து போற மாதிரி,
அப்போ அவ்வளோதாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக இப்போ கோயில் விட்டு கிளம்ப போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 9, 9:30 ஆயிடுச்சு.
நடந்து போற மாதிரி எடு.
இந்த பரதேசி நாயை நான் வச்சுட்டு ஏதோ ஒரு சட்டையை ஒழுக்கா போட்டா போட்டேடு போட்டேடுன்னு கொல்றாங்க சத்தியமா.
சட்டை கொல்லா சட்டை.
போட்டாங்க வந்து.
மவனை போஸ்ட் போட்டேன்னு வச்சுக்கோங்க, போஸ்ட் போடுவான். அந்த போஸ்ட்டுக்கு யாரும் லைக் பண்ணாதீங்க. சரி ஓகே. அங்கே பார்த்தீங்கன்னா குட்டி ஓன் லைட் எரியுது பாருங்க மேலே, மலைக்கு மேலே. அதுதான் ஓதி மலை. எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர், ஆனால் தெரியாதானே நம்ம ஊர் அங்கே இருக்குது. இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னா இங்கே புளியம்பட்டி. அது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலேருந்து விடைபெறுகிறோம், கிளம்பிட்டு இப்போ. நீங்களும் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா புஞ்சை புளியம்பட்டியிலிருந்து மாராவாளையத்துக்கு அடுத்தது அந்த மாராவாளைய ரோட்லேயே வந்தீங்கன்னா இந்த பெரியகலிப்பட்டி போகிற ரூட்டில், பெரியகலிப்பட்டி
இப்படி போன நேரம் எங்க போகுது? பெரிய இப்படி போயிடும். நேராக போனோம்
நேராக போனால் ஓலக்காரமலை.
ஓலக்கரம்பாளையம் போகிற வழி.
அதெல்லாம் கிடையாதுங்க. சத்தி ரோட்டில், சத்தி டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்தாலும் வரலாம், எல்லாம் புளியம்பட்டி வந்து வந்தாலும் வரலாம், பனையம்பள்ளி வந்தாலும் வரலாம்.
பனையம்பள்ளி வந்து
மூவிஸாக கோயில்னு ஒரு மேப்பில் போட்டிங்கன்னா வந்துடும்.
வந்துடும்.
சிவன் மலை மேலே இருக்க சிவனை பார்க்கணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா முடிஞ்சு அப்படின்னா அந்த கூகுள் மேப் போட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டு மலைக்கு மேலே இருக்க நம்ம சிவனை பார்த்துட்டு போங்க. நாங்களும் சிறப்பாக பார்த்தாச்சு, மலையோடு பார்த்துட்டோம். மலையோடு பார்த்துட்டு மலையோடையே போயிட்டுருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ 9:30 பக்கம் ஆகுது. இப்போ வீட்டுக்கு போயிட்டு தூங்க வேண்டியதுதான். சரி ஓகேங்க, மறக்காமல் நீங்களும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 9:30 பக்கம் ஆகுது. 9:30 கூட பாருங்க கோயிலுக்கு கார் போயிட்டுருக்கு. அந்தளவுக்கு ஸ்பெஷல்.
Yes yes
24 May 2025.
yes yes.
Next year பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நடக்கும். அப்போ வந்து நீங்களும் வந்து சேர்ந்துக்கலாம். சிறப்புன்னா திங்கக்கிழமை வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் சனிக்கிழமை மலை மேலே இருக்குது.
காரு எல்லாமே கார்ல வந்துக்கலாம்.
ஆனால் ஏன்
காசு மலையில தான்
இப்போ பார்த்தீங்கன்னா சிவனும் நிறையா பக்கம் மலையில் இருக்கார். பட் இருந்தாலும் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா முருகர் அப்புறம் சிவன், இவங்க 2 பேரும் ஒன்றா, மொத்தம் 3 பேர் விநாயகர் சேர்த்தி 3 பேரும் ஒரே மலையில் இருக்கிறாங்கன்னா இங்கே தான் பார்க்குறேன்.
இது. ம்.
வேறு ஏதாச்சும் மலை இருக்கலாம், பட் இருந்தாலும் நான் பார்த்ததுல இங்கே தாங்க. அதுக்கப்புறம் சிவன் மலை நிறையா இருக்குது. பட் இருந்தாலும் இது லைட்டாக கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு மனசார. அதனால் உங்களுக்கும் ஷேர் பண்ணேன். ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு போகலாம். டைம் ஆச்சு, 9 மணி ஆச்சு.
இன்னொரு நல்ல விடையை சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் SSK Tamizha வித்.
உங்கள் கேமராமேன்.
சரி ஓகேங்க, எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க. சிரிப்பு மட்டும் தான் முக்கியம். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க.
சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.
சரி ஓகேங்க, பாபா பாய்.